நீதி கிடைக்குது. இல்லைன்னா இந்த நாட்டில் நீதி கிடைக்காம போயிடும். ஒரு மேல் வர்க்கம் மட்டும்தான் இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அதுதானே பாதுகாக்க சொல்றார் ராகுல் காந்தி. என்ன சொல்றார் மறுபடியும் மறுபடியும்? இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். There is a democracy. The book has its own rules and regulations. Follow that. அந்த ப்ரீஃபேஸை ஃபாலோ பண்ணு. அதுதான் ராகுல் காந்தி மீண்டும் மீண்டும் சொல்றாரு. இவங்க என்ன சொல்றாங்க? நீங்க எங்க எடுத்தாலும் வந்து அம்பேத்கர் பேரை எடுக்காதீங்க, இதெல்லாம் ஃபேஷன் ஆயிடுச்சு, தாழ்த்தப்பட்டவங்களை பத்தி பேசுறதுலாம் அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து இப்படி பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தை தான் நாம் மேற்கூரை கொடுத்து பேச வேண்டியிருக்கிறது. இந்தியாவுடைய சாராம்சமே என்ன? ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் நடக்குது. அந்த கேஸுக்கு கடைசியில வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் தருவாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படியே அந்த ஜட்ஜ் எழுதிட மாட்டார். பத்து கேஸ் படிப்பார். பத்து கேஸோட ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்துட்டு இந்த மாதிரி தான் ஜட்ஜ்மெண்ட் இதுக்கு தரணும், இதுக்கு தான் சைட்டேஷன் சொல்லுவாங்க. அந்த சைட்டேஷன் ஏஐஆர் ரிப்போர்ட்டுன்னுவாங்க, ஆல் இந்தியா ரிப்போர்ட்டுன்னுவாங்க. இந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில தான் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே எழுதுவாங்க. இவங்க இஷ்டப்படி ஜட்ஜ்மெண்ட்லாம் எழுத முடியாது. அந்த மாதிரி தான் இந்தியாவோட ஜனநாயகத்துக்கு ஒரு பிரச்சனை வருதா, இந்தியாவோட குடியரசுக்கு ஒரு பிரச்சனை வருதா, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, அம்பேத்கர் என்ன சொன்னார், மகாத்மா காந்தி என்ன சொன்னார், முதல் பிரதம மந்திரி என்ன சொன்னார், இது எல்லாம் சட்டத்தில் வரும், இதெல்லாம் பேச்சில் வரும். இந்த பேச்சுக்கு அடிப்படையில தான் பாராளுமன்றம் ஒரு முடிவு எடுக்கும். அதனாலதான் இந்தியாவோட நூத்தி இருபது கோடி ஜனத்தொகையை நிர்ணயிக்கிற தலையெழுத்து அந்த எழுநூறு பேர்கிட்ட இருக்கு. அந்த எழுநூறு பேர்ல பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வரலாற்றில் பொன் பொன்னெழுத்துக்களாக படிக்க பதிக்கப்படக்கூடிய வார்த்தைகள். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் எந்த அளவுக்கு நாவடக்கத்தோடு பேச வேண்டும்? அவங்க எப்படி தவறா பேசியிருக்காரு, இப்படி பேசுறதெல்லாம் என்ன ஆகுது? இன்னைக்கு கான்ஸ்டிடியூஷன் புக்கை எடுத்து நின்ற ராகுல் காந்தி இன்னைக்கு அம்பேத்கரோட புக்கை எடுத்து புகைப்படத்தை எடுத்து நிற்க வேண்டியதா இருக்கு. என்ன காரணம்? ஏன் இவங்களை பத்தி நீங்க நசுக்கி கொண்டே இருக்கிறீர்கள்? இதை பத்தி நீங்கள் ஏன் இந்த நாட்டுடைய கான்ஸ்டிடியூஷனை நம்ப மாட்டேன், அம்பேத்கரை நம்ப மாட்டேன், மகாத்மா காந்தியை நம்ப மாட்டேன், ஆனா இந்த நாட்டை மட்டும் நான் ஆளணும்னா எப்படி ஆளணும்? இந்த நாட்டை ஆள்வதற்கான கடமை ஒரு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த நாட்டுடைய முப்பெரும் தலைவர்களை நீங்க வந்து பின்பற்றி ஆகணும். மகாத்மா காந்தி யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சாகணும், அம்பேத்கர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சாகணும். இன்னைக்கு என்ன ஆச்சு? மகாத்மா காந்தியை கொலை செய்தவர்கள் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அம்பேத்கர் மீது நம்பிக்கையே இல்லாதவர்கள் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடு என்ன ஆகும்? எந்த அளவுக்கு அழிவு பாதையில் சென்று கொண்டிருக்கின்றது? இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டும். இந்த நாட்டை அழிவு பாதையிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்றுதான் டெய்லி ராகுல் காந்தி சொல்றார். அதையெல்லாம் நாம் ஒன்றிணைந்து நடத்த வேண்டும். இன்னைக்கு நம்ம மட்டும் ஆர்ப்பாட்டம் பண்ணல, இந்தியாவில இருக்கிற பல கட்சிகள் ஆர்ப்பாட்டம் பண்ணுது, பிஜேபி இல்லாத கட்சிகள். நீங்க வேற காங்கிரஸ்கார ஆர்ப்பாட்டம் பண்றான்னு நினைச்சுக்காதீங்க. இது எல்லாத்துக்குமே உண்டான பிரச்சனை.
இல்லைன்னா நசுக்கிடுவாங்க, நம்மளை பேச விடாமல் நாவடக்கம் செய்து விடுவார்கள். இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி இன்று இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பது தலைவர் ராகுல் காந்தியோட ஒரே குறிக்கோளாக இருக்கிறது. அதற்கெல்லாம் நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். அம்பேத்கர் போன்ற மிகப்பெரிய தலைவர்களை அவமதிக்கும் ஆட்சியாளர்களுக்கு ஒருபோதும் நாம் செவி சாய்த்து விடக்கூடாது என்றது தெளிவாக இருந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முடித்து விடைபெறுகின்றேன். வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இன்றைக்கு தற்கொலை படையாக இன்றைக்கு திரண்டிருக்கின்ற ராகுல் காந்தி அவர்களினுடைய போர்ப்படை தளபதி அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை எடுத்துச் சொல்லி, இந்த போராட்டம் என்பது இந்தியாவினுடைய பெருமையை நிலைநாட்டுகின்ற ஒரு போராட்டம். நம்முடைய மாவட்ட தலைவர் சொன்னது போல கோழி குஞ்சு இன்றைக்கு வெளியே வந்து விட்டது. ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதாவினுடைய முகத்திரை இன்றைக்கு வெளியே தெரிந்து விட்டது. அமித்ஷா ஒரு குற்றவாளி, என்கவுண்டர் குற்றவாளி, சிறையிலே இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார். அமித்ஷா அவர்கள் இப்படி பேசுவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், பாரதிய ஜனதா எப்பொழுதும் மடைமாற்றம் செய்வதிலே ரொம்ப கில்லாடிகள். அதானியினுடைய விவகாரம் இந்த நாடு முழுவதும் இன்றைக்கு தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மணிப்பூர் மாநிலத்தில் நேற்றைக்கு வரைக்கும் துப்பாக்கி சூடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விலைவாசி விண்போல் ஏறிக்கொண்டிருக்கிறது. பத்திரிகை ஊடகத்துறையினுடைய நண்பர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், இன்னொரு இரண்டு மாதத்திலே இந்தியா திவால் என்று அறிவிக்கின்ற அளவு பொருளாதாரம் இன்றைக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கிறது. இதையெல்லாம் மடைமாற்றம் செய்வதற்காக மக்கள் மத்தியிலே ஒரு திசை திருப்புவதற்காக நடத்துகின்ற நாடகம். ஆனால் இதிலே என்ன காரணத்திற்கு இன்றைக்கு தலைவர் ராகுல் காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் இன்னும் நம்முடைய இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகம் கூட இன்றைக்கு எல்லா மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். பல இயக்கங்கள் நடத்துகிறது. இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தினுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை பெருமைப்படுத்துகின்ற அளவில் இந்தியாவினுடைய ராஜ்யசபாவிலே அவர் இறுதியாக பேசுகிறார். ஏதோ அம்பேத்கர் அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கம் பெரிய துரோகம் செய்து விட்டதாக ஒரு நீண்ட பட்டியலை அவர் வாசிக்கிறார். அதை நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். ஆனால் அவர் இறுதியில் சொன்ன வார்த்தை தான் ஒரு வெட்கக்கேடானது. இந்திய வரலாற்றிலேயே ஒரு தலைவரை இப்படி அவமானப்படுத்தக்கூடாது. அம்பேத்கர் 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 என்று சொன்னால் அதை சொல்வதை விட, அதை பேசனாக மாறுவதை விட, நீங்கள் இறைவனுடைய பெயரை சொன்னால் நீங்கள் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் சொல்கிறார். முதல்ல உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமா என்பதை இந்த நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான பேர்களினுடைய உயிரை குடித்த ஒரு கொலைகார கூட்டத்தை சார்ந்த பாபா சாஹிப் அம்பேத்கரை பற்றி அமித்ஷாவுக்கு என்ன தெரியும்? இன்றைக்கு காங்கிரஸ் பேர் இயக்கம் அமித்ஷா. நண்பர்களே, இன்றைக்கு மாலையிலே ஒரு செய்தி வந்திருக்கிறது. மாலை பத்திரிகையிலே தலைப்புச் செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன தலைப்புச் செய்தி? பாரதிய ஜனதாவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கீழே விழுந்து மண்டை உடைத்ததாம். ராகுல் காந்தி தள்ளிவிட்டார். ராகுல் காந்திக்கு இதை விட வேற வேலையே கிடையாது பாருங்க. நான் பத்திரிகையிலே செய்தி போடுகின்ற நண்பர்கள் கூட கொஞ்சம் யோசிக்க வேண்டும். தலைவர் ராகுல் காந்தியே தள்ளி விட்டிருக்கிறார். ராகுல் காந்தி அவர் ரொம்ப வேதனையோடு அவர் சொல்லுகிறார், என்னை தள்ளிவிட்டது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, எங்களுடைய அருமை தலைவர் கார்கே.
மேதை அம்பேத்கரை கொச்சைப்படுத்தும் அமித்ஷாவே உடனடியாக பதவி விலகு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இது காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம். அனுமதியோ அனுமதியோ. காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லாததை பொய்யாக உரைக்கும் பிஜேபியை ஒருபோதும் அனுமதியோ. திசை திருப்பாதே, திசை திருப்பாதே, திசை திருப்பாதே, திசை திருப்பாதே. அதானி ஊழலை மறைக்கத்தான் அம்பேத்கர் பற்றி அவதூறு பேசி நாட்டு மக்களை திசை திருப்பாதே. அவமதிக்காதே, அவமதிக்காதே. சட்டம் இயற்றிய அம்பேத்கரை அமித்ஷாவே அவமதிக்காதே, பிஜேபியே அவமதிக்காதே. மோடி அரசு, பிஜேபி அரசு, மோடி அரசு, பிஜேபி அரசு, ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலிக்கும் அம்பேத்கரின் புகழை சீர்குலைக்க முயலாதே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். வெட்கம் கெட்ட பிஜேபியே, மானம் கெட்ட அமித்ஷாவே, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே, நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள், நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். காங்கிரஸ் கட்சி நடத்தும் போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஆர்ப்பாட்டம். பிஜேபியின் அடாவடித்தனத்தை கண்டித்து நடக்கிற ஆர்ப்பாட்டம். அமித்ஷா செயலை கண்டித்து காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அம்பேத்கரை இழிவுபடுத்தும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. சட்டமேதை அம்பேத்கரை கொச்சைப்படுத்தும் அமித்ஷாவே உடனடியாக பதவி விலகு. அனுமதியோ அனுமதியோ, அனுமதியோ அனுமதியோ. காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லாததை பொய்யாக உரைக்கும் பிஜேபியே ஒருபோதும் அனுமதியோ. திசை திருப்பாதே, திசை திருப்பாதே, திசை திருப்பாதே, திசை திருப்பாதே. அதானி ஊழலை மறைக்கத்தான் அம்பேத்கர் பற்றி அவதூறு பேசி நாட்டு மக்களை திசை திருப்பாதே, நாட்டு மக்களை திசை திருப்பாதே. சட்டம் இயற்றிய அம்பேத்கரை அவமதிக்காதே, அவமதிக்காதே. தேசம் காத்த அம்பேத்கரை அவமதிக்காதே, அவமதிக்காதே. மோடி அரசு, பிஜேபி அரசு, ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாய் ஒலிக்கும் அம்பேத்கரை புகழை சீர்குலைக்க முயற்காதே, புகழை சீர்குலைக்க முயலாதே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பிஜேபி அரசை கண்டிக்கின்றோம். வெளியேறு, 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 வெளியேறு.
நாடு முழுவதும் காங்கிரஸ் பேரியக்கம் பலகட்ட போராட்ட போராட்டங்களை முன்னெடுத்து இன்றைக்கு வீதியிலே வந்து போராடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு சவார்கராக இருக்கட்டும், கோல்வாராக இருக்கட்டும், இவர்களெல்லாம் நினைத்ததெல்லாம் இவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிடலாம், மனு மனுஸ்மிருதியாக மாற்றிவிடலாம் என்றெல்லாம் சொன்னார்கள். அவர்கள் இந்தியாவினுடைய தேசிய கொடி கூட அதில் இருக்கின்ற அசோக சக்கரம் கூட மாற வேண்டும் என்று நினைத்தவர்கள் தான் இன்றைக்கு மத்தியிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதை மக்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். ஆர் எஸ் எஸ் ஐ அடையாளம் கொண்டு கண்டு கொள்ள வேண்டும். சங்க பரிவார அமைப்புகளை, சங்கிகளை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இன்றைக்கு சட்டமேதை அம்பேத்கர் இன்றைக்கு நூற்றி நாற்பது கோடி மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய அம்பேத்கரை இன்றைக்கு இழிவுபடுத்தக்கூடிய நிலையில் வந்திருக்கிறார் என்று சொன்னார். இதற்கான பாடம், தக்க பாடத்தை மக்கள் புகட்டுவார்கள், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆகையால் இன்றைக்கு முன்னெடுத்திருக்கின்ற போராட்டத்தை பொறுத்தவரையில் இது ஒரு முதல்நிலை போராட்டம் தான். இன்றைக்கு நாடு கொந்தளிக்கிறது, பலகட்ட நிலையில் போராட்டம் நடக்கிறது. ஆகவே உடனடியாக மக்கள் மீது இவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தமிழக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கேட்டுக்கொண்டு என்னுடைய கண்டன உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அடுத்தபடியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தலைவர், அன்பு தலைவர் கே வி தங்கபாலு அவர்கள்.
அமைப்பு செயலாளர் அருமை தம்பி ராமமோகன் அவர்களே, மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சிவ ராசன் அவர்களே, துரை அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள், துணை அமைப்பு தலைவர்கள், நிர்வாகிகள், இன்னும் அனைத்து காங்கிரஸ் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாடு முழுவதும் இந்தியாவின் தனிப்பெரும் தலைவர், இந்திய சுதந்திர போராட்ட வீரர், இந்திய ஜனநாயகத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய நம்முடைய அரசியல் சட்டத்தை வகுத்து தந்த மாண்புமிகு சட்ட மேதை அண்ணல் அம்பேத்கருடைய சிறப்புகளை பற்றி தெரியாதவர்கள் இருப்பதால் தான் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே நம்முடைய உள்துறை அமைச்சர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி தவறாக பேசும் அளவுக்கு இந்த நாட்டுடைய ஜனநாயகம் கேலிக்கூத்தாக மாறிவிட்டிருக்கிறது. இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்தி தவறான பிரச்சாரத்தை மோடியிலே தொடங்கி
அடக்குமுறைக்கு எதிராக ஆர்ப்பரிப்போம். அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடக்குமுறைக்கு அடங்க மாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அதிகாரத்துக்கு அஞ்ச மாட்டோம், பாசிச அரசுக்கு அஞ்ச மாட்டோம். பொங்கி எழுவோம், பொங்கி எழுவோம், பொங்கி எழுவோம், பொங்கி எழுவோம். தேசத்தின் குரலாக, மக்களை காக்கும் குரலாக அடிபணியோம், அடிபணியோம், அடக்குமுறைக்கு அடிபணியோம். போராடுவோம், போராடுவோம், பாசிசத்துக்கு எதிராக போராடுவோம், போராடுவோம். போராட்டம் இது போராட்டம், இது மக்களுக்கான போராட்டம், இது அம்பேத்கருக்காக போராட்டம்.
நான் சன் நியூஸ் கொஞ்சம் மேலே ஏத்துனேன். Sun news. நான் சன் நியூஸ் கொஞ்சம் மேலே ஏத்துனேன். மேலே மேலே ஏத்துனேன். அண்ணா அண்ணா.